வணக்கம் மக்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, telangana மாநிலத்தில், அதாவது telangana மாநிலத்தில் நம்ம hydrabad சிட்டிலேருந்து கொஞ்சம் அவுட்டரில் ஒரு ramanujan temple வந்து இருக்குங்க. அந்த ramanujan temple பேர் வந்து statueofequality. கிட்டத்தட்ட நம்ம hydrabad சிட்டியிலேருந்து ஒரு 20 இல்லாட்டி 30 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இது அமைஞ்சிருக்குது. இதோட வெளி தோற்றத்தை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்களேன், மக்கள் கூட்டம் அலைமோதுது.
తీసుకెళ్లి టికెట్ తీసుకున్న తర్వాత మీ మొబైల్ ఫోన్ ని డిపాజిట్ కౌంటర్ లో డిపాజిట్ చేయండి.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம டூரிஸ்ட் வந்து நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு இது ஒரு நல்ல அருமையான இடம்.
జై శ్రీమన్నారాయణ, జై శ్రీమన్నారాయణ.
நீங்களே பாருங்கள் அந்த வெளியில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி.
భక్తులకు విజ్ఞప్తి, దయచేసి మీ మొబైల్స్ మరియు మీ పాదరక్షకాలు మీ వాహనంలోనే.
வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதாவது வந்து பார்க்கிங் வந்து விட்டாச்சுங்க. பார்க்கிங்கில் வந்து டூ வீலருக்கு வந்து 25 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம காரில் போகிறோம் அப்படின்னா 40 ருபீஸ், அதாவது 40 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம செருப்பு எல்லாம் கொண்டு வந்திருந்தோம் அப்படின்னா நம்ம வண்டிக்கிட்டே தேவைப்பட்டால் விட்டுறலாம். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் முன்னாடி போனால் நம்ம கேட்டு முன்னாடியே நம்ம வந்து டெபாசிட் பண்ணுறதுக்கு இடம்லாம் இருக்குது. இந்த இந்தியன் ஃப்ளாகோட அழகை பாருங்களேன். எப்பா எங்கே போய் பார்த்தாலும் இவ்வளோ பெரிய நம்ம இந்தியன் ஃப்ளாக்கை பார்க்குறப்ப ஒரு மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம், அது இல்லாமல் அப்படியே ஒரு பூரிப்பு இருக்குன்னு தெரியுங்களா? அது வேறு லெவலுங்க. இது ஒரு மைதானத்தை பாருங்களேன். நம்ம குழந்தைங்க, சின்ன குழந்தைங்களோட ஒரு டூரிஸ்ட் நம்ம நல்லா சுற்றி பார்க்கணும் அப்படின்னா இங்கே கண்டிப்பாக வாங்க. கண்டிப்பாக நீங்கள் hydrabad வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இதை வந்து பார்க்க வேண்டிய ஒரு அருமையான இடம். பாருங்களேன், வெளியில் அந்த வெளி தோற்றத்தை பாருங்கள், செம்ம அழகுல. வாங்க அப்படியே முன்னாடி போயிட்டே பேசுவோம். எப்பா மக்கள் கூட்டம் ஒரு சாயந்தர டயத்தில் ஒரு இனிமையான, இங்கே பாருங்களே எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி, ஏன்னா அந்த statueofequality அப்படின்றக்கா அந்த ஒரு ஃப்ரேம் மாதிரி இருக்குது. எல்லோரும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இன்னொன்று நம்ம பக்கத்துலேயே பாருங்கள், எல்லாருமே ஃபோட்டோ எடுத்து முன்னாடி எடுக்கிறதுக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அந்த ஸ்டாச்சு ஆஃப் ஈக்குவாலிட்டின்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? செம்ம. வாங்க அப்படியே நம்மளும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்குவோம். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நம்மளும் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். வந்துட்டான், ஃபோட்டோ எடுக்காமல் போனால் எப்படி? அது மாதிரி தான் நம்ம ஃபோட்டோ. ரைட், சூப்பர் சூப்பர், வேறு லெவல், வாப்பா போதும் இப்படி எடுத்தாச்சு. அதே மாதிரி பக்கத்தில் ஒரு ரவுண்டாக ஸ்டாச்சு ஆஃப் ஈக்குவாலிட்டின்னு வச்சுருந்தாங்க. அதுலேயும் போய் ஒரு ஃபோட்டோ எடுத்து முடித்தாச்சு. எடுத்து முடிச்சுட்டு நம்ம உள்ளே வந்து ஃபோன் கொண்டு போக முடியுமோ முடியாதோ தெரியல. ஆனால் வெளியிலேருந்து பாருங்கள், எவ்வளவு மேசிவாக எவ்வளவு பெருசாக அப்படின்னா, அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் கட்டியிருப்பாங்க தெரியுமா, அந்த கோட்டை மாதிரியே இருக்குதுங்க. செம்மையாக இருக்குல்ல? வாங்க முன்னாடி போவோம். போய் இதோட ஃபீஸ் இங்கே அப்பா இந்த சிலையை பாருங்களே. இந்த சிலை, அந்த யானை அப்படி தேர் இழுத்துட்டு வர்ற மாதிரி அந்த கோட்டை முன்னாடி இருக்கிறப்ப செம்ம அந்த சிற்ப வேலைப்பாடுகள்லாம் சும்மா அருமையாக இருந்துச்சு. இதோட ஃபீஸு, இதில் எப்படி போகிறது, இது என்ன விவரம் எல்லாம் முன்னாடி நான் சொல்கிறேன் வாங்க. அளவோ அழகு எப்பா, இந்த அழகை காண கண்கோடி வேண்டும் அப்பா. அருமையாக இருந்துச்சு. வேறு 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 செம்ம. அப்படியே முன்னாடி போகலாங்க. முன்னாடி போனோடனே நமக்கு முன்னாடி அங்கே ஒரு இது தெரியுது பார்த்தீங்களா, ஒரு இது மாதிரி டைமிங்கை பார்த்துக்குங்க. எவ்ரி வெட்னஸ்டே ஹாலிடே மாமா. மித்த எல்லா நாளும் வந்து இருக்குது. 11 AM to 8 PM வரைக்கும் வந்து நம்மளுக்கு இருக்குது. இங்கே வந்து ஆன்லைன் போகிறவங்க எல்லாத்துக்கும் ஒரு ஆன்லைன் கைடு வந்து நமக்கு வந்து கொடுத்துட்றாங்க. சரி, ஒரு ஃபேமிலியாக போகிறோம், இது எங்கேயும் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கைடு மாதிரி ஒன்று கொடுத்துட்றாங்க. அது ஒரு நல்ல விஷயம். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்னா ஆன்லைன் டிக்கெட் மட்டும்தான் இங்கே எடுக்க முடியுமாம்மா. நம்ம நேராக வந்துட்டோம் டிக்கெட் எடுக்கணும் அப்படின்னா உள்ளே போய் தான் எடுக்கணும். உள்ளே போய் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. இங்கே நான் வந்து இங்கே என்ட்ரன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, கேட் நம்பர் 2. இங்கே நான் வந்து நம்மளோட மொபைல், அதுக்கப்புறம் நம்மளோட பேக்கு ஏதாவது இருந்தால் இங்கே நான் வந்து டெபாசிட் பண்ணிவிட்டு உள்ளே வந்து அனுமதிக்கிறாங்க. உள்ளே வந்து ஃபோன் வந்து அனுமதி கிடையாது. ஒரு ஃபோட்டோகிராஃபி எடுக்கணும் அப்படின்னா அனுமதி வந்து கிடையாதுங்க. சாரி, நம்ம வந்து உள்ளே எடுத்துகிட்டு போய் நம்ம போய் எடுத்துடலாம் அப்படின்னு தான் நினச்சோம். பட் வந்து அனுமதி கிடையாது. அதனால தான் நான் உங்களுக்கு வெளியிலேருந்து காமிக்கிறேன். பாருங்களேன், என்னோட சேர்ந்து நீங்களும் பாருங்கள். இதோட வரலாறு என்னப்பா அப்படின்னு கேட்பீங்க. ஏங்க சத்தியமாக எனக்கு வரலாறுலாம் தெரியாது. உங்களோட சேர்ந்து நானும் என்னோட சேர்ந்து நீங்களும் பாருங்கள், அவ்வளோதான். ஒரு சுற்றி பார்க்குறேன் ஜஸ்ட். உங்களுக்கு வந்து hydrabad வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணி, நானும் ரொம்ப நாளாக இங்கே தாங்க இருக்கேன், ஸ்டே பண்ணிகிட்ருக்கேன். பட் வந்து இதை நான் பார்த்ததே கிடையாது. இப்போ தான் வந்து பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. நான் வந்து நியூ இயர் அன்னைக்கு, அதாவது புது வருஷம் அன்னைக்கு வந்ததுனால கூட்டம் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. இங்கே வர்றவங்க நல்லா பிளான் பண்ணி கரெக்டாக ஒரு 5 மணி 6 மணி ஈவினிங் போல், ஏன்னா அப்போங்கெல்லாம் வந்து லைட்டிங்லாம் வந்து நல்லா பிரம்மாண்டமாக இருக்குமாம்மா. நாங்கள் கொஞ்சம் 11, 12 மணிக்கு போனதுனால எங்களுக்கு லைட்டிங் நான் பார்க்க முடியல. நீங்கள் வர்றவங்க 5, 6 மணிக்கு பிளான் பண்ணி வந்தீங்க அப்படின்னா அந்த லைட்டிங்கோட அந்த சிலைகளை பார்க்குறப்ப செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. செம்ம நிஜமாகவே சூப்பராக இருக்குது. இதில் இருக்க சிலைகள் எல்லாமே ஒவ்வொன்றும் அருமையாக சூப்பராக செஞ்சுருக்காங்க. இந்த கோட்டையை பார்த்தோம்னா அப்படின்னு இந்த பாகுபலி படத்தில் வரும்ல கோட்டை, அந்த மாதிரி இருக்குங்க. வேற மாதிரி இருக்குது, தரமாக இருக்குது. சரிப்பா உள்ளே என்ன தான் இருக்குது அப்படின்னு வந்து கேட்குறீங்களா? நான் போய் உள்ளே பார்த்துட்டு வந்துட்டேன். வேறு என்னென்ன இருக்குது அப்படின்னா பெருமாள் சிலைங்க. அதாவது பெருமாள் இருப்பார் தெரியுங்களா, 108 பெருமாள் கோவில் கருவறை இருக்கும் தெரியுமா? அது கருவறையில் இருக்கிற அந்த கருவறை எப்படி இருக்கும், கருவறையில் இருக்கிற சிலைகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத தத்ரூபமாக, அதாவது பழனி நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஏகப்பட்ட கோயில் வந்து அந்த கருவறை வந்து இருக்குதுங்க. அந்த பெருமாளோட சிலை வந்து 108 பெருமாள் திவ்ய தேசங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 108 பெருமாளை அந்த ஒவ்வொரு கருவறையும் ஒவ்வொன்றான்னு கட்டி 108, அதாவது அந்த ஸ்டாச்சுவை சுற்றி கட்டியிருக்கிறாங்க. நம்ம ஒவ்வொன்றா பார்த்து சுற்றி பார்த்துட்டு வர்றதுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா 4 ஹவர்ஸ் ஆகுங்க. ஒவ்வொரு சாமியாக நீங்கள் பார்த்து தரிசனம் பண்ணி பார்த்துட்டு வர்றதுக்கு 108 கோயில் நம்ம வந்து போய் பார்க்க முடியாது. அந்த 108ஓட சிலையும் நம்ம இங்கே வந்து ஒரே இடத்துல பார்க்க முடியும். அதுவும் இல்லாமல் இந்த ஸ்டாச்சு இருக்குது பார்த்தீங்களா, ramanujan ஸ்டாச்சு வந்து உலகத்திலேயே இரண்டாவது சிட்டிங் ஸ்டாச்சு, அதாவது உட்கார்ந்த நிலையில் இருக்கிற உலகத்தில் இரண்டாவது சிட்டிங் ஸ்டாச்சு. கண்டிப்பாக நீங்கள் hydrabad வந்தீங்க அப்படின்னா இதை வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அந்த மேலே ஏறி அந்த ஸ்டாச்சு கிட்டேருந்து அப்படின்னு நம்ம அந்த அழகை ரசிக்கிறப்ப செம்ம பங்கமாக இருக்கும். சால பாகுந்தி வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்தீங்கன்னா பாருங்கள். அதுவும் இல்லாமல் ஒரு அமைதி, அந்த சிலைக்கு கீழே ஒரு இது இருக்குது. அங்கே போய் ஒரு 5 நிமிஷம் அப்படி நிற்கிறப்ப சும்மா செம்ம அமைதியாக இருக்குங்க. வேறு லெவல். கண்டிப்பாக செம்ம ஒர்த்து. பெரியவங்களுக்கு 200 ரூபா, சின்ன பிள்ளைங்களுக்கு 125 ரூபா. நன்றி, வணக்கம்.